நம பார்வதீபதயே.
ஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆரூர் அமர்ந்தரசே போற்றி.
சீரார் திருவையாறா போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி.
கண்ணார் அமுதக் கடலே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
போற்றி. ஈராண்டில் சிவஞானம் பெற்று இந்த மெய்கண்டனைத்தாள் போற்றி. நாராண்ட பல்லடியார் கருள் புரிந்தார் நந்தி நற்றாள் போற்றி. நீராண்ட கடந்தை நகர் மறை ஞான சம்பந்தத்தாள் போற்றி. சீராண்ட தில்லை நகர் உமாபதியார் செம்பதும திருத்தாள் போற்றி போற்றி. 63 மலரடிகள் போற்றி திருச்சிற்றம்பலம்.
போற்றி.
இவர்பட்ட என்னை இந்த செந்நெறி காட்படுத்திய எமது குருநாதருடைய திருவடிகள் எல்லாம் நிலம் தோய திசை நோக்கி மீண்டும் ஒரு கணம் எம்முடைய மனமொழி மெய்களாலே பணிந்து வணங்கி நம்மளுடைய போற்றுதலுக்கும் நம்மளுடைய குருவாகிய நமது உமாபதி சிவாச்சாரிய திருவடிகளையும் நூலாசிரியராகிய ஆனந்தரசனையோட திருவடிகளையும் மீண்டும் ஒரு கணம் எம்முடைய மனமொழிகளாலே வணங்கி அவர்பட்ட பதி பசு பாசம் என பகர் மூன்றின் பதியினை போல் பசு பாசம் அனாதி பதியினை சென்று அணுகா பசுபாசம் பதி அணுகில் பசு பாசம் நில்லாவே என்கின்ற திருமூலருடைய ஒப்பற்ற வேத வார்த்தைக்கிணங்க இப்பேற்பட்ட அற்புதமாகிய திருவருட்பயன் என்கின்ற சாஸ்திர ஞான நூலினை நாம் எல்லாம் இன்று சிந்திக்க திருவருளும் குருவருளும் நம்ம இங்கே கூட்டியிருக்கின்றது. அதிலே ஐந்தாவது அதிகாரமாகிய அருளறு நிலையிலே இன்று 48வது குரட்பாவை சிந்திக்க இருக்கின்றோம். அதற்கு முன்பாக காப்பு செயலாகிய விநாயகர் பெருமானுடைய திருவடிகளை தாமரைகளை வணங்கி நாம் நூலுக்கு நுழைவோமாக. திருச்சிற்றம்பலம்.
திருவருட்பயன் காப்புச் செய்யுள். நற்குஞ்சர கன்று நண்ணின் கலைஞானம் கற்கும் சரக்கன்று காண். பொருள்: அருள் வடிவான யானைக்கன்றாகிய விநாயகப் பெருமானை புகழாக அடைந்தால் மெய் நூலறிவு வருந்தி கற்க வேண்டிய பொருளாகாது, அஃது எளிதில் வரும்.
அப்ப நற்குஞ்சர கன்று நன்னின் கலைஞானம் கற்கும் சரக்கன்றுக்கான் எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானே, இந்த நூலினை நாம் படிக்கும் பொருட்டு நமக்கு இந்த நூலினுடைய கருத்துக்கள் எல்லாம் நமக்கு ஐயம் திரிபு அற நம் சிந்தையிலே வந்து பதியும் வண்ணம் எல்லாம் வல்ல விநாயகர் பெருமான் அருள் புரிய வேண்டும் என்று ஆனைமுகத்தான் திருவடியை வணங்கி நாம் நூலுக்குள் நுழைவோமாக. திருச்சிற்றம்பலம்.
குறள் 48. மூவகை உயிர்களுக்கும் ஞானம் உணர்த்தும் முறை. அகலர் தரும் அருளை ஆர்க்கும் வினை நீக்கும் சகலருக்கு வந்து அருளும் தான். பொருள்: இறைவன் விஞ்ஞானகலராகிய உயிர்களுக்கு உள்ளிருந்தே ஞானத்தை உணர்த்துவான். பிரளயாகலர் ஆகிய உயிர்களுக்கு தெய்வ வடிவில் முன்தோன்றி அவரை பிணித்துள்ள வினையை நீக்கி ஞானத்தை அருள்வான். சகலராகிய உயிர்களுக்கு ஆசிரியர் வடிவில் வந்து அஞ்ஞானத்தை போக்கி மெய்ஞானத்தை அருள்வான். சொற்பொருள்: தான்.
அதாவது பார்த்தோன்னா நம்ம உயிர்களை மூன்றாக நம்ம சொல்வார்கள் பாருங்க. ஒன்று விஞ்ஞானகலர், ஒன்று பிரளயாகலர், ஒன்று சகலர். விஞ்ஞானகலரும் பிரளயாகலரும் பார்த்தீங்கன்னா அகலர்னு சொல்வார்கள். அகலர் அப்படின்னா கலைகள் அல்லாதவர்னு பேர். கலைகள் அல்லாதவர், நம்ம கலையோடு கூடியவர்கள், அவர்கள் கலை அல்லாதவர்கள். அதாவது மாயையிலிருந்து நீங்கியவர் தான் யாருன்னா விஞ்ஞான கலரும் பிரளயா கலரும். சகலராகிய நாம் பிரகிருதி மாயையாகிய மாயையிலே உழன்றபடினாலே நம்ம சகலர்னு பெயர் பெறுறோம் பாருங்க. அப்போ பிரளயாகலர், விஞ்ஞானகலர், சகலர். அப்போ விஞ்ஞானகலராகிய அந்த ஆன்மாக்கள் ஆணவ மலத்தை மட்டுமே கொண்டிருக்கும். பிரளயாகலராகிய ஆன்மாக்கள் ஆணவ மலமும் கண்ம மலமும் கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட சகலராகிய உயிர்களாகிய நாம் ஆணவம் கண்ம மாயாகிய மும்மலத்தை கொண்டிருப்போம். அப்படி விஞ்ஞான கலருக்கு இறைவன் தன்மையிலும், பிரளயாகலருக்கு முன்னிலையிலும், சகலராகிய நம்மை படர்க்கையிலும் வந்து இறைவன் ஞானத்தை உபதேசம் செய்கின்றான். தன்மை, முன்னிலை, படர்க்கை. தன்மை என்று சொன்னால் உள்ளுக்குள்ளே இருந்தும், முன்னிலை என்று சொன்னால் எதிரிலே சங்கு அப்படிப்பட்ட
சடைமுடி.
சடைமுடி நீர் போன்ற வடிவில் வந்தும், சகலராகிய நமக்கு ஞானாசிரியர் வடிவில் வந்து இறைவன் அருள் செய்கின்றான். அதுதான் இந்த மூவகை உயிர்களுக்கும் ஞானம் உணர்த்தும் முறையை இந்த செய்தியாக இந்த ஆசிரியர் குறிப்பிட்டு இருக்கின்றார்.
சொற்பொருள் தான் இறைவன் அகலர்க்கு விஞ்ஞானகலராகிய அகலர்க்கு அருளைத் தரும் குருவாகி வராமலே உள்நின்று ஞானத்தை உணர்த்திடுவான். பிரளயாகலராகிய அகலருக்கு இறைவன் தனது இயற்கை வடிவத்துடன் முன்னே நின்று ஆர்க்கும் வினை அவரை பிணித்துள்ள வினையாகிய கட்டினை நீக்கும் அறத்து ஞானத்தை உணர்த்துவான். சகலருக்கு இனி மேற்கூறிய இருவர் போலன்றி மாயாமல பந்தம் உடையவராகிய சகலருக்கு வந்து குரு வடிவில் பின்னின்று அருளும் அஞ்ஞானத்தை போக்கி மெஞ்ஞானத்தை அருள்வான்.
பார்த்தீங்களா? விளக்கம் பண்ணி
விளக்கம்: மூவகை உயிர்களும் இறைவன் உணர்த்தவே ஞானத்தை பெறும் என்பதும் அவர் தம் பக்குவ வேறுபாட்டிற்கு ஏற்ப அவர்களுக்கு ஞானத்தை உணர்த்தும் முறை ஒரே வகையாக அமையாமல் வெவ்வேறாய் அமையும் என்பதும் இச்செய்யுளில் கூறப்பட்டன. அகலர் பற்றியும் சகலர் பற்றியும் உயிரவை நிலையில் செய்யுள் 12, 13 விரிவாக அறிந்தோம். விஞ்ஞானகலரும் பிரளயாகலரும் அகலர் எனப்படுவர். அவ்விருவருக்கும் இறைவன் அருள் புரியும் முறைமை முதலடியில் கூறப்பட்டுள்ளது.
முதலடியில் இரண்டு வாக்கியங்கள் உள்ளன. முதல் வாக்கியம் விஞ்ஞானகலர் பற்றியது. இரண்டாம் வாக்கியம் பிரளயாகலர் பற்றியது. எனவே விஞ்ஞானகலருக்கு உள்நின்று அருளை தரும், பிரளயாகலருக்கு முன்னின்று ஆர்க்கும் வினையை நீக்கும் என பொருள் கொள்ள வேண்டும். ஆணவமாகிய ஒரு மலம் மட்டுமே உடையவர் விஞ்ஞானகலர். அம்மலமும் அவர்களிடம் மிக மெல்லியதாய் வாசனை அளவாய் நிற்கும். அது அவர்கள் அறிவை மயக்காது. ஆதலால் அவர்களுக்கு இறைவன் உயிர்க்கு உயிராய் உள்நின்று உணர்த்தினாலே போதும், அவர்கள் ஞானம் பெற்று விடுவர். பிரளயாகலரிடத்தில் ஆணவ மலம் வன்மையாயும் இல்லாமல் மென்மையாயும் இல்லாமல் இடைப்பட்ட நிலையில் இருக்கும். அவர்களுக்கு வினையும் உண்டு. இவ்வாறு இருமலம் உடையவராயிருப்பர். இம்மலங்களால் ஓரளவு மயக்கும் நிலை அவர்களுக்கு இருக்கும். அவர்களிடம் பக்குவம் உடையவர்களுக்கு இறைவன் நான்கு தோள்களும் முக்கண்ணும் கரைமிடரும் ஆகிய தனது இயற்கை வடிவத்துடன் முன் தோன்றி ஞானத்தை உணர்த்துவான். இனி சகலர் என்போர் மும்மலம் உடையவர். ஆணவ மலம் அவர்களை வன்மையாய் பற்றி இருக்கும். வலிய வினையும் அவர்களை பிணித்திருக்கும். பெருமயக்கத்தை செய்கின்ற பிரகிருதி மாயையின் தொடக்கில் அகப்பட்டவர்கள் அவர்கள். அவர்களின் பக்குவப்பட்டவர்களுக்கு ஞானத்தை வேறு முறையில்தான் உணர்த்த வேண்டும். பிரளயாகலருக்கு போல இவர்களுக்கும் நேர் நின்று அருள் புரிய இறைவன் தனது உண்மை வடிவில், அகுதாவது நான்கு தோள்களும் நெற்றிக் கண்ணும் நீலகண்டமும் ஆகிய வடிவில் முன்னே தோன்றினால் அவர்கள் அதை கண்டு அஞ்சி விடுவர். மக்கள் வடிவிற்கு வேறுபட்ட எந்த வடிவமும் அவர்களுக்கு அச்சத்தையே தருவதாகும். அது பற்றிய சகலராகிய பக்குவ ஆன்மாக்கள் அச்சமின்றி அணுகுதல் பொருட்டு இறைவன் தனது உண்மை வடிவில் தோன்றாமல் ஆசிரியர் வடிவில் மறைந்து நின்று ஞானத்தை உணர்த்துவான் என்பது கூறப்பட்டது.
இவ்வளோதான் செய்தி, ரொம்ப இல்லை. நம்ம உயிர்கள் ஏற்கனவே பார்த்துருக்கிறோம். பிரளயாகல விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலர். அப்படி பிரளயாக விஞ்ஞானகலர் என்பவர்கள் ஆணவ மலத்தை மட்டுமே உடையவர்களாக இருக்கின்றனர். அதுவும் சற்றே மென்மையாக இருக்கும் அந்த ஆணவ மலம். ஆணவ மலம் பாருங்க ஐயா, நான் சொல்றது நல்லா புரிஞ்சுங்க. ஆணவ மலம் ஐயா, முக்தியில கூட ஆணவ மலம் அந்த உயிரை விட்டு போயிடுதா அப்படின்னு கேட்டா இல்லை. முக்தியிலும் ஆணவம் வருத்த வித்து என்று சைவ சித்தாந்தத்திலே குறிப்பிடுகின்றனர். வருத்த வித்து. அவ பாருங்க, முக்தியிலும் ஆணவ மலம் வந்து முழுசா எந்த உயிரையும் நீங்களே பாருங்க, வருத்த தன்னுடைய பலம் குன்று இருக்குமே ஒழிய அது ஒருபோதும் நீங்காது. ஏன்னா அது ஒரு நீங்கிட்டுதுன்னு சொன்னா அது ஒரு காலத்துல வந்து சேர்ந்ததுன்னு ஒரு காலம் வந்துடும். அது வந்து சேர்ந்த காலம்னு ஒரு காலத்தை குறிப்பிடவே முடியாது. ஐயா, ஆணவ மலம் வந்து எப்போது உயிரை பற்றிற்று என்று கேட்டோன்னு சொன்னா அது அனாதியிலே பற்றிற்று.
இந்த காலத்தில் தான் வந்து ஆணவ மலம் உயிரை பற்றுச்சின்னு சொல்லவே முடியாது. அதுக்கு தான் சைவ சித்தாந்தம் சொல்லியிருப்பார்கள். நெல்லில் உமி எப்பொழுது வந்ததுன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நெல் அரிசி எப்போ அப்போதே அதில் உமி இருக்குதா இல்லையா? செம்புல எப்போது களிம்பு வந்தது சொல்லவே முடியாது. எப்பொழுது செம்பு உண்டோ அப்போதே அதில் என்னங்க இருக்குது? களிம்பு உண்டு. அதே போல உயிர் என்று உண்டோ அப்போதே அதனை தொடர்ந்து எது இருக்குது என்று சொன்னால் ஆணவ மலம் அனாதி தொட்டே அந்த உயிரை பற்றி இருக்கின்றது. இது எப்படி இருக்கின்றது? உயிரினுடைய அறிவை மயக்கி இழிவான பொருளை உயர்ந்த பொருளாகவும் உயர்ந்த பொருளை தாழ்ந்த பொருளாகவும் செய்யக்கூடிய தன்மை ஆணவ மலத்தோடைய இயல்பு. அந்த ஆணவ மலம் எப்படி இருக்கிறது சொன்னால் விஞ்ஞான கலர், பிரளயாகலர், சகல மனசில் அப்படியே 3 சார்ட் போட்டுங்க. அப்போ உயிர் அப்படியே 3 கோடு போட்டுங்க. விஞ்ஞான கலர், பிரளயாகலர், சகலர். விஞ்ஞான கலருக்கு ஆணவ மலம் மட்டும்தான் இருக்கும், மென்மையாக இருக்கும். அதுக்கு கீழே ஒரு ஐஃபோன் போட்டிங்கன்னா அவருக்கு இறைவன் எப்படி வந்து காட்சி தருவார் என்று சொன்னால் முன்னிலை, தன்மையிலே உயிருக்கு உள் நின்றே உணர்த்துவான் பாருங்க. அதுதான் வந்து விஞ்ஞான கலர். அடுத்தது பாருங்க பிரளயாகலர். அந்த பிரளயாகலருக்கு ஆணவ மலம் சற்று மென்மைக்கும் வன்மைக்கும் இடைநிலை. அப்படி அவர்கள் கண்மமும் உண்டு, வினையும் உண்டு, வினையும் உண்டு. அதை பாருங்க, விஞ்ஞான கலரை நம்மளுடைய சிவ தத்துவத்திலே சேர்ப்பார், சிவ தத்துவத்திலே சேர்ப்பார். பிரளயாகலரை வித்யா தத்துவத்திலையும் நம்மளுடைய சகலரை சுத்தமாயாகிய ஆன்ம தத்துவத்திலே வைத்து உணர்த்தி காட்டுவார்.
வித்தியாசம் ஆன்மா ஆன்ம
அதை பிரகிருதி மாயையிலே வைத்து காட்டுவார். அப்போ இதை சிந்தித்தோன்னு சொன்னா பிரளயாகலருக்கு இறைவன் முன்னிலையிலே, அதான் சொல்லியிருக்காரு பாருங்க, முன்னிலையிலே முக்கண்ணும் சடைமுடியும் வைத்து எதிரில் வந்து காட்சி தருவான். ஆமாம், நமக்கு சகலராகிய நாம் ஆணவம் வன்மையாகிய ஆணவம், வன்மை, கண்மம் மற்றும் மாயை, 3 மலங்களும் உடையவர்கள் யாரு? நம்மளை எப்படி பாடுபடுறது பாருங்க. எதை நினைக்காதன்றோமோ அதான் நினைக்கும், எதை செய்யாதன்றோமோ அதான் செய்யும். போய் ஒரு 5 நிமிஷம் உட்காந்து பாருங்க, எப்படி என்னென்ன எண்ணங்கள் வருது. அப்படியே உட்கார்றா, படிச்சுக்கினே இருந்தால் கூட உள்ளுக்குள்ளே என்னென்னவோ ஓடுது பாருங்க. ஓடுதா இல்லையா? ஆமாம், அதுதான் மாயை. ஏதோ பாருங்க, இதெல்லாம் தாண்டி இறைவனை வழிபாடு செய்யறதுன்னா கடினம்தான். உண்மையிலே நான் சத்சங்கம் மூலமாக சொல்லியிருப்பேன். இக்காலகட்டத்திலே ஒருத்தர் புக்கு எடுத்து படிக்கிறாருன்னு சொன்னால் அது பெரிய விஷயம். இந்த காலகட்டத்தில் ஒருத்தர் சிவசிவன் சொல்லி ஒரு 5 நிமிஷம் பூஜை ரூமில் உட்கார்றாருங்க, அடடா பெரிய விஷயந்தான், பெரிய விஷயம். இந்த காலகட்டத்தில் அவ்வளோ இடையே டிஸ்ட்ரக்ஷன் இருந்து கூட பாருங்க, மேக்க டைவர்ஷன். நான் டைவர்ஷனுக்கு வேற அவ்வளோ இருக்குது பாருங்க, டைவர்ட் பண்ணுறது ஒன்றா ரெண்டா. ஆமாம், அவ்வளோலாம் தாண்டி நண்பர்கள், சூழ்நிலைகள், இயற்கை சூழ்நிலைகள், ஆமாம் ஆமாம், அவ்வளோ இருக்குது. அதெல்லாம் தாண்டி கூட ஒரு 5 நிமிஷம் ஒருத்தர் உட்காராருன்னா பெரிய விஷயம். இந்த காலகட்டத்தில் ஒருத்தர் புக்கும் திருவாசகமும் இறை சிந்தனையும் இருக்குதுன்னா அது பெரிய இறைவன் திருவருள் தான். திருவருள் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் இறைவனை பற்றி சிந்திக்கவே முடியாது. அதுதான். அப்போது மீண்டும் ஒரு தடவை ஞாபகம் வச்சுங்க, மீண்டும் ஒரு தடவை அந்த குறட்பாவை படிக்க வேண்டும்.
குறள் 48. மூவகை உயிர்களுக்கும் ஞானமுணர்த்தும் முறை. அகலர் தரும் மருளை ஆர்க்கும் வினை நீக்கும் சகலர்க்கு வந்து அருளும் தான். பொருள்: இறைவன் விஞ்ஞானகலராகிய உயிர்களுக்கு உள்ளிருந்தே ஞானத்தை உணர்த்துவான். பிரளயாகலராகிய உயிர்களுக்கு தெய்வ வடிவில் முன் தோன்றி அவரை பிணித்துள்ள வினையை நீக்கி ஞானத்தை அருள்வான். சகலராகிய உயிர்களுக்கு ஆசிரியர் வடிவில் வந்து அஞ்ஞானத்தை போக்கி மெய் ஞானத்தை அருள்வான்.
அப்படி இல்லை கூறப்படுகிறது. சரி, மூவகை உயிர்களுக்கும் இறைவன் எப்படி வருகின்றான்? அடியார்கள் எல்லாம் மறந்துடக்கூடாது, சரிங்களா? விஞ்ஞானகலர், பிரளயாகலர், சகலர். விஞ்ஞானகலருக்கு உள்ளிருந்தே உணர்த்துவான். தமிழே சொல்லுங்க ஒன்றும். விஞ்ஞானகலருக்கு உள்ளவே இருந்து அருள் செய்வான். பிரளயாகலருக்கு எதிரில் வந்து அருள் செய்வான். நம்மள மாதிரி சகலருக்கு குரு வடிவத்தில் உபதேசம் செய்கிறார்ல, அப்படி வந்து அருள் செய்வார். அவ்வளோதாங்க.
நான் விஞ்ஞான கலருக்கும் பிரளய கலருக்கும் ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்லுங்க.
விஞ்ஞான கலருக்கும் பிரளயா கலருக்கும் ஒரு எடுத்துக்காட்டு என்ன சொன்னால், அது பாருங்க, விஞ்ஞான கலருக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா, சுவாமி உள்ளிருந்தே வந்து உபதேசம் செய்கிறார் பாருங்க. அதுக்கு ஒரு உதாரணம் என்ன சொல்லலாம்னு செஞ்சு சொன்னால், இப்போ பிரளயாகலருக்கு நம்ம பார்த்தோம்னு சொன்னால், இப்போது ஒரு உதாரணம் சொல்லலாம்.
தக்ஷன்,
இப்போ தக்ஷன் யாகத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்தே வந்து சகலர் வெளியே நிற்கிறார் பாருங்க. அவங்க அந்த மாதிரி அம்மாக்களுக்கும் சரி, அதே மாதிரி ஆமாம் அர்ஜுனருக்கும் பார்த்தோன்னு சொன்னால், அவர் வந்து போய் தவம் செய்கிறாரு.
அர்ஜுனன்.
கிருஷ்ணர் உபதேசம் பெற்று போய் தவம் செய்கிறார். அப்போ அவருக்கு வந்து அப்போ தான் தன்னுடைய அந்த ஆயுதத்தை வந்து தவம் பெற்று தான் அந்த ஆயுதத்தை வாங்குகின்றார்.
சிவபெருமானுக்கிட்ட இருந்து. அப்போ அந்த வரி வருகின்ற விஞ்ஞான கலருக்கு பார்த்தோம் சொன்னா தன்மையிலிருந்தே உணர்த்த, தன்மையில உணர்த்துறது பாருங்க, நிறைய பேர் உணர்த்திருக்கிறார் சுவாமி. பெரிய பெரிய ரிஷிகளுக்காக இருக்கட்டும், தவசீலர்களுக்காக இருக்கட்டும், உள்ளிருந்தே ஜோதி வடிவாக உணர்த்திருக்கின்றார் பெருமான். நம்ம இன்னும் கேட்டிங்கன்னா நம்ம வள்ளலார்களாக கூட தன்மையிலேயே உணர்த்திருக்கிறாரே பெருமானு, உள்ளிருந்தே ஜோதியை உணர்த்திருக்கிறானே. வள்ளலாரே சொல்லிக்கின்றாரே, என் உள்ளே இருக்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவனே சொல்கின்றார். அப்போ தன்மையில உணர்த்தி இருக்கிறார் வள்ளலார் இருக்கலாம். நம்ம நினைக்கிறோம் சகலரா வெளியே தானே இருக்கிறாருன்னு, அந்த பக்குவம் பாருங்க, அவர் வாழும்போதே தெய்வமாக ஆகிறார் பாருங்க. நம்ம சொல்ல வள்ளலார் சகலரா தாங்க இருக்கிறாருங்க. அவரோட ஞானம் உள்ளிருந்தே சாமி உணர்த்திருக்கிறாரே. அப்போ வாழும்போதே விஞ்ஞான பக்குவத்துக்கு சென்றிருக்கின்றார். அதனாலே அப்ப தன்மை முன்னிலை பர இதுதான் பாருங்க. உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவதற்கு அரியவன் யாரு? உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவதற்கு அரியவன் யாரு? சகலர். நம்ம உணர்ந்து ஓதுவதற்கு அரியவன் யாரு? சோ உணர்வதற்கும் ஓதுவதற்கும் அரியவன் யாரு? சகல. ரெண்டாவது வரி பாருங்க, நில உலாவிய நீர்மலி வேணியன், நிலா வச்சுக்கின்னு நீர் வச்சுக்கின்னு வராரு, அவரு பிரளயாகலர். அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான், ஜோதி வடிவா உணர்த்துவன் தன்மை. அந்த பாட்டை உணர்த்து தான் இந்த பாட்டு பாருங்க. உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவதற்கு அரியவன் அது சகலர். இந்த பாட்டை படிக்கும் போது ஞாபகம் வந்துடணும். முதல் வரி யாருக்குரியது? இப்ப மறக்கவே மாட்டீங்க பாருங்க. உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவதற்கு அரியவன், இந்த முதல் வரி சகலருக்கு. நில உலாவிய நீர்மலி வேணியன், இது யாருக்கு? பிரளயாகலருக்கு. அப்ப நிலா வருது, நீர் வருது, அப்ப அது பிரளயாகலர். அழகில் ஜோதியன், ஜோதியா இருந்து அருள் செய்வான், இது யாரு? விஞ்ஞானகர். அவ்வளவுதான் பாருங்க. இந்த பாட்டு சொல்லுங்க பாருங்க. உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவதற்கரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தில் ஆடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த குரட்பா நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.